மேடம், நான் இந்து மதத்தை சேர்ந்தவர்.
ம்
எனது கணவர் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்.
ம்
எங்க ரெண்டு பேருக்கும் உடனே லவ் லவ் மேரேஜ்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா என்னோட ஹீரோ பெற்ற அம்மா அப்பா கைப்பிடித்து கொடுக்க என்னை கைப்பிடிச்சார்.
ஓ சரி சரி.
இது இது வரைக்கும் எங்க வீட்டில் இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மன்றத்தில் வந்து உட்கார்ற வரைக்கும் அவருக்கோ எனக்கோ இம்மி அளவு கூட கருத்து வேறுபாடு வந்ததே இல்லை. என் நெத்தியை பார்த்தா எல்லா கதாநாயகர்களுக்கும் தெரியும். ஒன்று ரெண்டு மூணுன்னு அடுக்கி வச்சுக்கிட்டே தெரிவேன். அவர் ஏமா இப்படி பண்ற, ஒரு நாளாவது பைபிள் எடுத்து படிச்சியான்னு கேட்டதே கிடையாது. நெத்தியில சிலுவையவும் நெத்தியில பட்டையவும் போட்டுக்கிட்டு நானும் இங்க வந்து தைரியமா பேசுறேன் அப்படின்னா இந்த தைரியத்தை கொடுத்து படிப்பை கொடுத்தது இன்னொரு கதாநாயகன், என்னுடைய சகோதரன். ஆக என்னுடைய வீட்டிலேயே ஒரு கதாநாயகன் இருக்கான் அப்படின்னா அந்த கதாநாயகன் என்னுடைய பார்வையில மட்டும் இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பெண்களுடைய பார்வையிலும் கதாநாயகன் தான். மேடம், தாய்மையாகி குழந்தை எடுத்த உடனே குழந்தையை தூக்கி இடுப்புல தான் வச்சுக்கிட்டு போவோம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு பெண்ணானவள் குழந்தையை தூக்கி இடுப்புல வைக்கிறாள்னா என்ன அர்த்தம்? மகனே கண்ணே நான் பார்த்த உலகத்தை பாருடா மகனே அப்படின்னு பாக்குறாங்க.
ஓ
ஆனா ஒரு தந்தை அவனை தூக்கி தோல்ல வைக்கிறான். ஏன் தெரியுமாங்க? நான் காணாத உலகத்தையும் நீ காண வேண்டும்.
Very good.
தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தன்னுடைய குடும்பத்துக்காக பத்து மாதம் தான் ஒரு பெண்ணானவள் கருவை சுமக்கிறாள். ஆனா குழந்தையை ஈன்றெடுத்த பின் குழந்தையவும் மனைவியையும் குடும்பத்தையும் சோகத்தையெல்லாம் அதை அப்படியே சுகமா என்னதான் கஷ்டம் வந்தாலும் நான் இருக்கேன்டி என் தங்கமே, நீ போயிட்டு வாடி என் செல்லமேன்னு அனுப்பி வைக்கிறாரு பார்த்தீங்களா? அவரு ஒவ்வொருத்தருடைய பார்வையிலும் அன்றல்ல இன்றல்ல என்றுமே கதாநாயகர்கள்.
மேடம், நம்ம பஸ்ல போறோம். பஸ்ல பொம்பளைங்களும் போறாங்க, ஆம்பளைங்களும் போறாங்க. பொம்பளைங்க சீட்டுக்கு மேல பாத்துக்கிட்டீங்கன்னா அழகா எழுதியிருப்பாங்க நாலு வார்த்தை நச்சுன்னு: பெண்டீர், மகளிர், மடந்தை, பெண்கள், இப்படி அழகா எழுதியிருப்பாங்க. ஆனா நம்ம அண்ணமார் சீட்டுக்கு மேல எழுதியிருப்பாங்க பாருங்களேன், திருடர்கள் ஜாக்கிரதை.
ம்
மேடம், ஒரு பெண்ணானவள் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா கொண்டவனுக்கு எது பிடிக்கும், கொழுந்தவன் கொழுந்தனுக்கு எது பிடிக்கும், தன்னுடைய நாத்தனாருக்கு எது பிடிக்கும், தன்னுடைய குழந்தைகளுக்கு எது பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்பவள் பெண். ஆனா இந்த ஆண்கள் அப்படி இல்லை. அவன் வயது முதிர்ந்த காலத்தில் வேலைக்கு போக முடியாத சிச்சுவேஷன்லயும் அந்த கணவனை ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டான் அப்படின்னா அந்த நோயை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட விரதம் இருப்பா. நாற்பத்தொரு நாட்கள் விரதம் இருந்து அவனுக்கு என்ன பத்திய சோறு சாப்பிட்றாங்களோ அதே பத்திய சோறு தான் அவளும் அவளுடைய குழந்தைகளும் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, ஆனா நம்ம அண்ணன்மார்கள் என்ன தெரியுமா செய்வாங்க?
பொண்டாட்டி படுக்கையில இருந்தாச்சு, அவளால ஒண்ணும் செய்ய முடியல. ஆனா அவனுக்கு தேவை குடிக்கிறதுக்கு பணம். இன்னைக்கு இந்த மாதிரி இளைஞர் சமுதாயம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, தன்னை ஒரு பொண்ணு காதலிக்கிறா, இன்கேஸ் அவங்களோட திருமணம் நடக்கலைன்னா அவன் எங்க இருந்தாலும் நீ வாழ்கனி வாழ்த்தாம அவளை செல்போன்ல படம் எடுத்து கேமராவில ஆபாசமா நெட்டுல போட்டு அசிங்கப்படுத்துறான். அது மட்டும் இல்லாம அந்த போட்டோவை தனக்கு நிச்சயிக்கப்பட்ட அந்த கணவன் வீட்டுக்கு அனுப்பி வச்சு இன்னைக்கு எத்தனை பெண்கள் மணவரை வந்து மன வாழ்க்கை நின்று போய் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி இந்த மாதிரி நிலைமைக்கு காரணமான ஆண்கள் எனக்கு வில்லன்களாக தான் தெரிகிறாங்க.
ஒரு வீட்டில் தலை புள்ள ஆம்பளை புள்ள, அடுத்து அஞ்சு பொம்பளை பிள்ளை.
ம்.
அந்த அஞ்சு பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக தான் நம்ம ஆண்மகன் கல்யாணம் முடிக்கிறான் பார்த்தீங்களா? அங்கதான் நிற்கிறான் நம்ம ஹீரோ.
உண்மை.
அவன் ஒரு அண்ணனா இருந்தா அவன் ஒரு கதாநாயகன் தானே.
ஆமா.
இல்லான் இல்லாள் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இல்லாள்னா என்னது? இல்லத்தை ஆள்பவன்.
ஆமா.
ஆனா இல்லான்னா என்னது? இல்லாதவன்.
ஆ.
நாம பெண்களுக்கு கொடுத்து கொடுத்து கொடுத்தே அவன் இல்லாம போயிட்டாங்க. அதனாலதான் அவனுக்கு இல்லான்னே பேர் வந்துச்சு.
ஓஹோஹோ! சரி, சரி.
ஒரு கவிதை சொல்றேன் கேளுங்க. தந்தையே தந்தையே, நீ விதைத்த பொழுது இன்பம் அடைந்தாய், ஆனால் நான் முளைத்த பொழுது என்னை அழித்தாயே ஏன்? பொம்பளை புள்ள பிறந்தா கருவிலேயே அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்களே இந்த ஆம்பளைங்க. பாடுபட்டு பணத்தை சேர்த்து அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்வோம், அதுவும் நம்ம கருவுல வளர்ந்த பிள்ளை தானே நினைக்கலையே. குழந்தைக்கு கருவிலேயே வில்லனா இருக்காங்களே சில அப்பன்மார்கள். எத்தனை பேரும் ஒரு இருபது வயசுக்கு மேல அம்மா அம்மான்னு சுத்துறான், உண்டா இல்லைங்களா மேடம்?
அது சரி, அது சரி, அது சரி.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது அங்க அந்த தாய்க்கு எப்படி இருக்கு தெரியுங்களா? இளவட்டமானாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா எங்கம்மா, இளவட்டமானாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைப்பா, ஏமாற்றும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பா. நல்லா புரிஞ்சுங்க, ஏமாற்றும் பிள்ளைய நம்பி இதயத்தை கொடுத்து வைப்பா. அது அம்மாங்க. உனக்கும் எனக்கும் அம்மா ஒருத்தி தான்.
ஆமா.
எல்லாருக்கும் தாய்னா தாய்மை தான்.